குடும்ப பிரச்சனையை குலதெய்வம் எப்படி சரி செய்யும்? குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைங்க, அந்த பிரச்சனைய சாமி எப்படி சரி செஞ்சு கொடுக்கும்? அதை தான் இன்னைக்கு நான் அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என்னங்க, குடும்பத்துல நடக்கிற பிரச்சனை நம்மள வீட்டுல இருக்கிற மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நம்ம நம்மள நாம தானங்க சரி பண்ணுவோம். அதுல எப்படிங்க குலசாமி உள்ள வந்து சரி பண்ணி கொடுக்கும் அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் நீங்க கேள்வியை முன்வைக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு, குடும்பத்துல சண்டை வந்தா முத ஆளா கலங்கி நிக்கிறது யாரா இருக்கும்னா நம்மளை காக்குற குலசாமி தான். அப்ப ஏன் குலசாமியோட முதல் ஆக சிறந்த பொறுப்பு என்ன அப்படின்னா எல்லா குடும்பங்களையும் ஒன்றிணைக்கிறது. அதனாலதான் குலசாமி எல்லையில எந்த விசேஷத்துலையும் எல்லா மக்களையும் பார்த்துருக்க மாட்டோம். நமக்கு விரோதி நண்பர்கள் எல்லாத்தையும் எங்க பார்ப்போம் அப்படின்னா குலசாமி எல்லையில. பொண்ணு கொடுத்த வழி, எடுத்த வழி, இது போன்ற சம்பந்தம் எல்லா மக்களையும் பார்ப்போம். தெரியாதவங்க, புரியாதவங்க, நம்மளை வெறுத்தவங்க, வெறுக்காதவங்க எல்லாத்தையும் அந்த எல்லையில கொண்டு வந்து சேர்க்கிறது யாரு அப்படின்னா அந்த குலசாமி. அப்ப அந்த சாமி எப்படி சரி பண்ணி கொடுக்கும்? சரி, எதை சரி பண்ணி கொடுக்கும்? எது மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கும்? சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வீட்டுல சண்டை போடுவோமே, கணவன் மனைவிக்கு இல்ல, ஆஹ் தாய் மகனுக்கு இடையே, மகளுக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்க, அது மாதிரியான பிரச்சனைகளை நான் சொல்ல வரல. எப்படி விட்டு போன குடும்பத்தை ஒட்ட வைக்கிறது எது மாதிரி இருக்கும் அப்படின்னா, ஒரு பெரும் ஒரு ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு. அந்த மனஸ்தாபத்தினால ஒவ்வொரு ஒரு குடும்பத்தோட அவர்களுடைய முகத்துல இன்னொரு மக்கள் முழிக்க முடியல. அவங்க வர்ற இடத்துக்கு இவங்க போக முடியல, இவங்க வர்ற இடத்துக்கு அவங்க வரமாட்டாங்க. அப்ப அதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த சாமி அது போன்ற மக்களை ஒன்றிணைக்கும். அங்காளி வங்காளி பெருமக்களா இருக்கலாம், மாமை மச்சின பெருமக்களா இருக்கலாம், அதே சமயம் அண்ணன் தம்பி, ஒரு கூட பிறந்த ஒரே ரத்தமா இருக்க அண்ணன் தம்பி அவங்களாக இருக்கலாம். சரி, ஏன் சேர்க்கணும் குலசாமி? ஏன் சேர்க்கணும்? அவர்களை சேர்க்கிறதுக்கு குலசாமி எப்படி அதை சரி செய்யும்? முதல்ல குலசாமி அதை ஒண்ணு சேர்க்க காரணம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வம் கொடுத்த சத்திய வாக்கு எப்படி அப்படின்னா, எப்படி ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல ஒரு தொப்புள் கொடி உருவாகி இப்போது இத்தனை குடும்பம் மலர்ந்து நிக்குதோ, அதே மாதிரி நானும் என் பிள்ளைகளை நான் பார்த்துக்கிறணும்னு ஆசைப்பட்டு நிக்கிறதான் குலசாமி. சரி, பதிவு கூறுவோமே, எப்படி சரி செய்யும்? எப்படி சரி செய்யும் அப்படின்னா, இது மாதிரி எப்படி ரொம்ப வருடமா பேசல, குலசாமி எல்லைக்கு கூட வரல, இவங்க முகத்தை அவங்க பார்க்கல, அவங்க முகத்தை இவங்க பார்க்கல. அப்ப அதனால என்ன ஆகுது அப்படின்னா சொந்தம் விட்டு போகுது. சொந்தம் விட்டு போறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சொந்த விருத்தி இருக்கு பாத்தீங்களா, பொண்ணு எடுக்கிறது, பொண்ணு கொடுக்கிறது, அது போன்ற அந்த விருத்தியானது அந்த இடத்துல நடைபெறாம போயிருது. அப்ப அந்த இடத்துல அந்த சாமி இறங்கி வருது. எப்படி இறங்கி வருது?
அவர்கள் எல்லாரும் உருவான இடம் ஒண்ணு இருக்கும்ல, அவங்க அப்பா காலம், அவங்க தாத்தா காலம், அவங்க பாட்டன் காலம், அந்த இடத்த அந்த சாமி அந்த மக்களுக்கு, எந்த மக்கள் பிரிஞ்சு நிக்கிறாங்களோ அந்த மக்களுக்கு கண்ணில் காட்டுது. அதாவது விருத்தியான இடம். இப்ப என் தாத்தன் பத்து பிள்ளை பெற்றிருக்காரு, அந்த பத்து பிள்ளைகளும் அந்த இடத்துல பிறந்து வளர்ந்து தொழில் படிப்பு தொழில்னு அந்த பத்து பிள்ளைகளும் போய் அந்தந்த ஊர்ல தங்கிருச்சிய அப்படின்னு அந்த தாத்தன் இருந்த இடம் இருக்குல்ல, அந்த இடம், அந்த ஆதி, அந்த இடத்த காட்டுது. யாருக்கு? பிரிஞ்சு நிக்கிற பெருமக்களுக்கு காட்டி அந்த சாமி அந்த எல்லையில இருக்க அந்த சாமி, அந்த சாமி எல்லா மக்களையும் வந்து கட்டி அணைக்கிற மாதிரி ஒரு கனவு, ஒரு கனவு தான் அது. அந்த சாமி எப்படி விதை போட்டுருச்சு, ஒன்றிணைக்க போறேன், நான் உங்க எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்க போறேன் அப்படின்னு அந்த சாமி ஒரு விதை அந்த இடத்துல நட்டு வச்சிருச்சு. அந்த கனவு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, மனுஷனோட மனம், அந்த ஈகோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த போட்டி பொறாம கோபம், அதெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது. முன்னாடி மாதிரி இருந்த வீரியம், அந்த போட்டி பொறாம கோபம் எதுவுமே இல்லை சாமி கண்ணுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம். முதல்ல அந்த மக்களோட மனநிலைய சரி பண்ணுது, கோபதாபங்களை குறைச்சு கொடுக்குது, ஒரு இடத்துக்கு இன்னொரு இடம் சந்திக்கிற மாதிரி புது புது நிகழ்வுகளை நிகழ்ச்சிகளை உருவாக்கி கொடுக்குது. அப்ப ஒரு காலகட்டம் வரும்போது இப்ப அண்ணன் தம்பி பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த அண்ணனுக்கு அந்த இடத்துல ஒரு அவமானம் ஏற்படும் போது வேற வழியே இல்லாம இவ்வளவு காலமா பேசாம இருந்த அந்த தம்பி, யாருப்பா எங்க அண்ணனை, யாருப்பா இப்படி பேசுறது, யாருப்பா இப்படி கேட்கறது, நீங்க யாருப்பான்னு அவர் அந்த இடத்துல போய் நின்றார். அந்த இடத்துல விட்டு போன உறவு அந்த இடத்துல கட்டி அணைக்குது. அது யார் போட்ட கணக்கு? சாமி போட்ட கணக்கு. அப்ப இது ஒண்ணு, இது ஒரு நிகழ்வு. இதே மாதிரி பணம் சார்ந்து பொருள் சார்ந்து ஒரு சில உறவுகள் எப்படி, நீங்க நாங்க உங்களுக்கு செஞ்சோம், நீங்க அதை எங்களுக்கு திருப்பி செய்யல, எங்ககிட்ட எங்ககிட்ட இருக்க பணத்தை நீங்க வச்சுக்கிட்டீங்க, நீங்க எங்களுக்கு மோசடி பண்ணிட்டீங்க, நீங்க நாங்க வேணாம்னு நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னு என்ன ஆகுது அப்படின்னா இரண்டு ஒரு குடும்பம் இரண்டா பிரியுது. அதை எப்படி அந்த சாமி ஒன்றிணைக்குது அப்படின்னா, எந்த பணம் அந்த பிரச்சனைக்கு காரணமாக இருந்துச்சோ அந்த பணத்தை ரெண்டு பக்கமும் ரெண்டு பேருமே அந்த பணத்தோட அருமையை விட பாசத்தோட அருமை தான் பெருசு அப்படின்னு அந்த ரெண்டு பேரையும் உணர வைக்குது. எப்படி உணர வைக்குது? ஒரு நோய் நொடி, ஒரு ஆபத்து, உடலுக்கு மனக்கவலைகளுக்கு அது போன்ற ஒரு சில விஷயங்களை ஏற்படுத்தி ஏற்படுத்தி பாசத்தால, எனக்கு ஒண்ணுன்னா அதாவது உருத்தானவங்க துடிப்பாங்கல்ல, அது மாதிரி துடிக்க வைக்குது. அந்த இடத்துல அவங்க பணத்தை நினைக்கல, ஐயோ என் பிள்ளை கஷ்டப்படுதே, ஐயோ எங்க எங்க அப்பா கஷ்டப்படுறாரு, ஐயோ என் பிள்ளை, என் மகன், என் என் மக, ஐயோ என் தங்கச்சி, என் அக்கா எல்லாரும் இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு அந்த பணத்தை முதன்மையா வச்சிருந்த அந்த குணம் மாறி பாசத்தை முன்னிறுத்தி அந்த மக்கள் வந்து இணைகிறாங்க. ஏப்பா நான் இருக்கணப்பா, நீ கலங்காத, சரியாயிரும்பா, உடம்பு சரியாயிரும், கவலைப்படாத அப்படின்னு அந்த பணத்தை பின்னுக்கு வச்சு பாசத்தை முன்னிறுத்தி இணைச்சு கொடுக்குது. இதெல்லாம் யாரு போட்ட கணக்கு? ஏங்க இதெல்லாம் என்னங்க நீங்க சொல்றதெல்லாம் நம்ப, இது நம்பித்தாங்க ஆகணும். குலசாமி போடுற கணக்கெல்லாம் அப்படித்தான் இருக்கும். குலதெய்வம் அப்படி குலதெய்வம் ஒரு நூல் எடுக்கும். அந்த நூலுல எப்படி எல்லாத்தையும் பூ கட்டுற மாதிரி கட்டும் அப்படின்னா, ஒரு கட்டுல உண்மையான அன்பை வைக்கும், இன்னொரு கட்டுல அவங்களுக்கு முன்னாடி நடந்த நல்ல விஷயங்களை புரிய வைக்கும், இன்னொரு கட்டுல பணம் எவ்வளவு பேர் ஆபத்துங்கிறத புரிய வைக்கும், இன்னொரு கட்டுல உனக்கு ஒண்ணுன்னா யாரு துடிக்கிறாங்க அப்படிங்கிறது புரிய வைக்கும், இன்னொரு கட்டுல உனக்கு இருக்கிற விரு விரோதிகள் யாரு, எதிரிகள் யாரு, பகையாளிகள் யாரு அப்படின்னு காட்டி கொடுக்கும், இன்னொரு கட்டுல இவங்களை விட்டா இவங்களுக்கு மேல உண்மையான மக்கள் உனக்கு யாரும் இல்ல, கட்டி புடிச்சுக்க அப்படின்னு புரிய. அப்படித்தான் பூ கட்டுற மாதிரி எல்லாத்தையும் தொடுக்கும். அப்படித்தான் குலசாமி எல்லா மக்களையும் சேர்க்கும். ஆக்ரோஷமா ரோச வர்ற மாதிரி ஒரு சில நிகழ்ச்சிகளை அரங்கேற்றம் பண்ணும். எப்படி என் அண்ணனத்தோட நீ யாரப்பா அப்படின்னு போய் அந்த பாசம் அந்த இடத்துல முன்னுக்கு வந்துடும். ஒரு வெளியாள் உள்ள வந்து என் அண்ணனை தொடும்போது என் அண்ணன் எவ்வளவு வருஷம் என் கூட பேசாம இருந்தாலும் உள்ள இருக்கிறது அப்படியே வெளியே வந்து என் அண்ணனத்தோட நீ யாரா அப்படின்னு கேட்கிற அந்த கேள்வி அந்த இடத்துல பகையாக இருந்தாலும் ஒரு கணம் பனி போல விலகி என் தம்பி வந்துட்டாடா அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணம் அந்த இடத்துல அவங்கள சேர்த்து வச்சிடும். சரி, இது இல்லாம ஏங்க நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, அப்புறம் அங்காளி வங்காளிகளுக்குள்ள இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரவே மாட்டுதேங்க. அவங்கெல்லாம் ஒரு சில ஒரு சில இடங்கள்லாம் சண்டை போட்டுக்கிட்டு பேசாம இருக்காங்களே, அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு என்ன காரணம், அது போன்ற மக்களையும் சாமி சேர்த்து வச்சிடும். எப்ப சேர்த்து வைக்கும் அப்படின்னா எந்த நேரத்துல சேர்க்கணுமோ அந்த இடத்துல சேர்த்து வச்சிடும். தேவையான இடத்துல அவங்கள ஒண்ணு ஒன்னா நிப்பாட்டி வச்சிடும். பங்காளி பங்காளிய ஒரு பங்காளிக்கு ஒரு பங்காளி பேசாம இருந்தாலும் அந்த சாமின்னு அந்த எல்லையில வந்து நிற்கும் போது ரெண்டு பேரும் ஒன்னா இந்த சாமியை வலப்பக்கம் அந்த சாமியை இடப்பக்கம் பிடிக்கிற மாதிரி நிப்பாட்டி விட்டுரும். அவங்களே நின்று அந்த இடத்துல எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குற மாதிரி அந்த சாமி நிப்பாட்டி விட்டுரும். அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி அந்த எல்லையில முக்கியமானவங்கிறத நிரூபிச்சு விட்டுரும். அப்படி அந்த சாமி அங்காளி வங்காளி வரும் மக்களை சாமின்னு வரும்போது ஒன்னாயிருவாங்க. சாமி கும்பிடதுக்கு அப்புறம் பழைய பழையபடி திரும்பிடுவாங்க. மறுபடியும் அந்த போராட்டம் உள்ள மனசுக்குள்ள விருப்பு வெறுப்பு சண்டை சச்சரவு வினைகள் தீய வினை அப்படி இப்படின்னு ஓடுவாங்க. சாமின்னு ஒண்ணு வரும்போது அந்த சாமி ஒரு புடிச்ச புடியில நிப்பாட்டி வச்சு விட்டுரும். இதுவும் நடக்கும். சரி, இது இல்லாம குடும்பத்துல இருக்க பிரச்சனைகளை எப்படி தீர்க்கும் அப்படின்னா பொறுத்து பொறுத்து பார்க்க. என் பிள்ளைக்கு வாரிசே இல்லை, வாரிசே இல்லை, வாரிசு விருத்திக்கு வழியே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு காலம் வரும்போது அந்த வாரிசுக்கு விருத்திக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் அந்த சாமி ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு அறிவோம் என்பது பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு திருமணம் பண்றாங்க, ஒரு திருமண ஜோடி ரெண்டு பேரும் திருமணம் பண்றாங்க. திருமண நாள்ல இருந்து அவர் குடிக்கிறார், ரொம்ப குடிக்கிறார், போதைக்கு ரொம்ப அடிமையாயிறார், வாரிசு விருத்தி இல்லை. அந்த அம்மா ஒரு சாமி வாடி வர்றார். அந்த சாமிகிட்ட போய், ஐயா என்னுடைய வீட்டுக்காரர் இப்படி இருக்காரு, நான் கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து எனக்கு சந்தோஷம் இல்லை, எனக்கு ஒரு வாரிசு இல்லை, ஆறுதலுக்கு சொல்லி அல என்னுடைய சொந்த பந்தங்கள் யாருமே எனக்கு இல்லையா, நான் நல்லா உண்மையா நேர்மையா தான் நான் இருந்தேன் அப்படின்னு அந்த சா அந்த சாமி முன்னாடி அந்த அம்மா கண்ணீர் சிந்தி அழுகுது, காலில் விழுந்துருச்சு, எந்திரிக்கல. அப்ப அந்த இடத்துல சாமி என்ன பண்ணுது, பரிபூரணமா அந்த அந்த பிள்ளைய ஏற இறங்க பாக்குது. ஒரு புடிச்ச புடி ஊக்கமா உடம்புல நின்று ஒரு எலுமிச்சங்கனியை கொடுத்து மடியில வச்சு விபூதியை போட்டு போத்தா, இப்ப உன் மடியில இந்த எலுமிச்சங்கனி தவழுது, ஒரு காலம் இன்னும் ஒரு சில காலங்கள்ல ஓ மடியில உன் குழந்தை தவழும் போ அப்படின்னு அந்த சாமி வாக்கு கொடுத்து ஆடி போயிருக்கு. போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அவரு குடியால குடியால குடிச்சு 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 இறந்துடுறாரு. அப்ப அந்த இடத்த அந்த அம்மாவுக்கு ஒரே என்னப்பா சாமி வாக்கு கொடுத்துச்சு, எனக்கு வாரிசு கிடைக்கும், எனக்கு குழந்தை வாக்கியம் கிடைக்கும்னு வாக்கு கொடுத்துச்சே, இப்ப இப்படி ஆயிருச்சே, எங்க என் புருஷன் குடிச்சே செத்துட்டாரே, இனி என்ன அந்த சாமி சொன்னது பொய்யா அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா என்ன பண்ணுது, அந்த சாமி மேல நம்பிக்கையை குறைக்குது. ஒரு காலகட்டம் வரும்போது அந்த அம்மாவுக்கு மறுமணம், திருமணம் அந்த இடத்துல உருவாகுது. அந்த திருமணத்துல அந்த இடத்துல ஒத்த பிள்ளைக்கு ரெண்டு குழந்தை, அதே மாதிரி அந்த பிள்ளையை தூக்கிட்டு அந்த வருது, அதே மாதிரி அந்த சாமி ஆடி வருது. அந்த ரெண்டு பிள்ளையும் காலில் ஓட்டு, ஐயா நீ கொடுத்த வாக்கு கொடுத்த, உன் மேல வச்ச நம்பிக்கையை குறைச்ச, மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு, நீ ஓடுற கணக்கை என்னால புரிஞ்சு கொள்ள முடியல அப்படின்னு மன்னிப்பு கேட்டு அந்த அம்மா அந்த இடத்துல, அவர் அந்த இடத்துல சக்கரை சிரிப்பை சிரிச்சு நல்லா இருந்தா போ அப்படிங்கிற மாதிரி பிள்ளைகளுக்கு விபூதியை போட்டு அந்த பிள்ளைகளுக்கு விபூதியை போட்டு கை நிறைய விபூதி அள்ளி இருந்தா முந்தியில கட்டி நாலும் பூசு அப்படிங்கிற மாதிரி வாக்கு சொல்லி போயிட்டாரு. இப்ப இந்த இடத்துல சாமி ஓட்ட கணக்கு என்ன, நீ கேட்டது வாரிசு விருத்தி உனக்கு நான் கொடுத்துட்டேன், உன் வாழ்க்கை எது நல்லா இருக்கும், உனக்கு என்ன நல்லா அமையும் அப்படின்னு கணக்கு போட்டு கணிச்சு உனக்கு கொடுத்துட்டேன். அதனாலதான் உனக்கு இந்த காலகட்டத்துல இவ்வளவு கஷ்டங்கள் கண்ணீர் முடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைச்சு, உனக்கு ஒரு ஒரு பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளை உனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சாமி போடுற கணக்கு தான் இது போன்ற அருள் வாக்கு. அதை புரிஞ்சுக்கணும், அறிவு நண்பர்கள் புரிஞ்சுக்கணும்.
நம்ம சாமி, நாம வணங்குற சாமி நம்மளை எப்படியெல்லாம் காத்து வரும், நம்மளை எப்படியெல்லாம் நமக்கு தேவையானதை செய்யும், நம்ம சாமி போடுற கணக்கு என்ன, கணிப்பு என்ன, சாமி கொடுக்க அருள் வாக்கு எப்படி இருக்கும், எப்ப பலிக்கும், எப்படி பலிக்கும் அப்படிங்கிறதான் அதிசயமான ஒண்ணு. தெய்வத்தை நாம எப்பயுமே குறைச்சி எடை போடக்கூடாதுங்க. இப்ப இல்லாட்டினாலும் எப்பயாவது ஒரு தடவை அந்த சாமி நமக்கு கண்ணீர் கஷ்டப்பட்டு ரொம்ப வேதனைப்பட்டு நம்ம இருப்போம். அப்ப அந்த சாமி நம்ம பக்கத்துல வராது, நம்மள நம்ம கஷ்டமும் கருமாயமும் தீராது. ஆனா என்ன பண்ணும், நாம விடுற அந்த கண்ணீரோட அளவை அந்த சாமி கரெக்டா சரியா கணக்கிட்டுக்கிட்டே வரும். ஒரு காலம் வரும்போது ஒரு கணத்துல எல்லாத்தையும் மாத்தி அந்த பிள்ளை விட்ட கண்ணீருக்கு சரி சமமா அதுக்கு மேல அந்த பிள்ளைக்கு மகிழ்ச்சி அள்ளி கொடுத்து கண்ணழகு வாக்குறதா நாம வணங்குற குலசாமி. அதை அறிவோம் நண்பர்கள் புரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு இந்த பதிவுல ஏன் குடும்பத்தை நடக்கிற பிரச்சனைய குலசாமி எப்படி சரி பண்ணுன்னு சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, சரி பண்ணுனா தான் அந்த சாமிக்கு பிடிமானம். என் பிள்ளைய அறுகூரா செதறி நின்னுச்சு அப்படின்னா அந்த இடத்துல பாதிப்பு யாருக்கு? எல்லா மக்களுக்கும். அதே சமயம் எல்லா மக்களையும் காத்து நிக்கிற எனக்கு. ஏன் சாமி நான் அந்த மக்களை எந்த அளவு நான் ஒன்னா இணைச்சு நிப்பாட்டுறேன், எந்த அளவு என் பிள்ளைகளுக்கு நான் ஒரு ஒற்றுமையை கொடுக்குறேன், எந்த அளவுக்கு அன்பையும் பாசத்தையும் பந்தத்தையும் நான் அதிகமா அவங்களுக்குள்ள உற்பத்தி செய்யறேங்கிறத பொறுத்து தான் அந்த மக்கள் ஒன்னா சேர்ந்து எனக்கு என்னைய வணங்குற, எனக்கு கொடுக்கிற வழிபாடு, எனக்கு கொடுக்கிற எல்லா மரியாதையும். அதனால அந்த சாமி விட்டுறாது, விடவே விடாது. நல்லா பாருங்க, ஒரு தலைமுறை இல்லாட்டினாலும் இன்னொரு தலைமுறை எல்லா மக்களையும் சேர்த்து நிப்பாட்டும். எல்லாரும் என்னடா யாரும் சாமியும் கூட வேணாம் போ, கோவிலை இழுத்து மூடுன்னு சொன்ன சனங்க கூட அடுத்த சனம் எந்த சனம் சொல்லிச்சோ, ஒரு சனம் சொல்லிச்சுன்னா ஒன்பது சனத்தை முன்னுக்கு நிறுத்தி எல்லாராலையும் கோவில் கதவை திறக்க வைக்க. அந்த விளையாட்டு யார் விளையாடுவானா நம்மளை காக்கிற குலசாமி. அதை யாரும் புரிஞ்சுக்க முடியாது, சாமியாடிகளுக்கு புரியும். நிறைய பேரு சொல்லுவாங்க, சாமி அந்த சாமி வந்துச்சு என் மேல பேசல ஆடல என்ன உணர முடியலைன்னா உடனுக்கு உடனே காட்டிடாதுங்க. அது உண்மைங்க, சத்தியங்க. அது ஒரு அது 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 சத்தியமான விஷயங்கிறதுனால எப்போது யார் யாருக்கு எது நடக்கணுமோ அப்போது நடந்தே தீரும். நமக்கு தேவை பொறுமை, நிதானம், நம்பிக்கை. நம்ம வீட்டுல இருக்கிற பிரச்சனைய கூட ஒரு பிரச்சனைக்கு ஒரு பிரச்சனைய நமக்கு சரி பண்ணி கொடுக்க காரணம்னா, தலைக்கு வந்து அந்த தலைப்பாட பிரச்சனை வந்துச்சுன்னா விட்டுரும். எப்போதும் அந்த பிரச்சனை முத்தி அதனால பாதிக்கப்படுறாங்களோ அப்ப அந்த சாமி மலை மாதிரி அந்த இடத்துல வந்து இறங்கி நின்றோம். அப்ப நடந்த எல்லாத்தையும் சரி பண்ணி அவங்கள மீண்டும் அந்த பிரச்சனையை சரி பண்ணி எல்லாத்தையும் இணைச்சு வச்சிடும். சத்தியமா நடக்கும், எல்லாருக்கும் நடக்கும். அப்ப நாம அந்த நமக்கு மேல ஒரு சக்தி, நம்ம கிட்ட நம்மளை சுத்தி ஒரு சக்தி நமக்கு ஆதரவா நின்னுச்சு, இதுக்கு அதுதான் காரணம்னு நம்மளை நாமளே உணர வைக்கும். அதனால குலசாமி கிட்ட சின்ன சின்ன பிரச்சனையா விட்டுருங்க, பெரிய பிரச்சனையா சாமி கிட்ட விட்டுருங்க, சாமி பார்த்துக்கிறோம். தெய்வத்தை நினைங்க, மனசார வணங்குங்க, அந்த சாமி பார்த்துக்கிறோம். ஏன்னா அந்த பாதிப்பு உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களை காக்கிற குலசாமிக்கும்னு சொல்லி இந்த பதிவை குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளை, குடும்பத்துல நல்லதை நம்ம சாமி எப்படி செஞ்சு கொடுக்கும்னு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.